என்ன மாதிரி அண்ணா அந்த கண்ணசாமி வீட்டுக்கு கலா போகுது ஏதாவது நடந்துருச்சுன்னா நீ உன்னுக்கு பயப்படாத நான் வர லல்லி லல்லி லல்லி

சமையல் அறைக்குள்ள வந்தமயில் தப்புமா இந்த காட்டம் கண்ணுச்சாமி என்ன நினைச்சு நினைச்சதை முடிக்காமல் விட்டதெல்லாம் இந்த கண்ணுச்சாமி கலா தப்பவே முடியாது தங்கையை காப்பாற்றுறதுக்கு ஒத்த காலையிலே ஓடி வந்திருக்கிற என் வீர வெம்புலியே மரியாதையா இந்த இடத்தை விட்டு வெளியே போறியா இல்ல மத்த காலை ஓடிக்கட்டுமா அயோக்கிய பயலை தனியா வந்த பொண்ணுகிட்ட இப்படி நடந்துகிறது தங்கிற பயலை என்ன சொன்னே うん<スー><スー> வீட்டு கூட்டிட்டு போய் புத்தி சொல்லு நான் என்ன போலீஸ்ல படைச்சிட்டு வரேன் நம்ம வம்சத்துக்கு கலந்தம் ஏற்படும்படியான காரியம் நடத்த இருந்தது வீட்டை விட்டு வெளியேறி மனம் போன போக்கிலே சுயேட்சியா சுற்றத்திரிய நினைச்சா இப்படித்தான் ஏற்படும் கலா இன்னைக்கு நடந்து ஒண்ணு போதுமே புருஷனுக்கு அடங்கி புத்திசாலித்தனமா வாழ்க்கையை நடத்து அவரோட என்னால வாழ்க்கை நடத்த முடியாத மாட்டு அடிக்கிற போல என்ன அடிக்கிற ஆம்பளையோட நான் எப்படி அண்ணி வாழ்க்கை நடத்துறது அவன் எதிர்த்து பேசி ஏற்குமாறா நடந்தா அவனுக்கு கோபம் வராதா அதுக்காக என்ன அடிவாங்க சொல்றீங்களே அடிக்கிறான் தான் எனக்கு தெரியுமே என்னங்க இப்படியா கோபிச்சுக்கிறது கலா குடும்பம்ன்னா முதல்ல அப்படித்தாம இருக்கும் இப்படித்தான் எனக்கு இந்த கணவனே வேண்டாம் நான் விவாகரத்து பாத்தியா கட்டிய கணவனை கைவிட்டு வாழ நினைக்கிறது குலப்பெண்ணுக்கு அழகில்லேம்மா சுகமோ துக்கமோ கணவனோட கூட வாழ்வதுதான் மனைவியின் கடமை லட்டுனங்களை திருத்துறது மருந்து கையில இருக்கு கோபக்கார ஆண்களை குணப்படுத்துறது நீ நடக்கிறதுலதான் இருக்கு வேலைக்காரி மாதிரி நடத்துற ஆம்பளையோட என்ன சொல்றீங்களா குடும்ப பணி செய்வதில் வேலைக்காரி கருணை காட்டுவதில் அன்னை கணவனுக்கு யோசனை சொல்வதில் மந்திரி பொறுமையை கடைபிடிப்பதில் பூமாதேவி இத்தனையும் உடையவளே பெண் என்று நமது பெரியோர்கள் சொல்லி வைத்ததை நீ படித்ததில்லையாக்கலா பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் பெருமை தேடி தருபவள் தான் பெண் புகுந்த வீடு தான் பெண்ணுக்கு புகலிடம் அலங்காரம் கொண்ட நடப்பணவனுக்கு அடங்கி நடப்பு குடும்ப பெண்ணுக்கு வீடு தான் கோவில் கணவன் தான் தெய்வம் வீடும் விளக்கும் விளங்கும்படியாக நடக்கும் பெண்ணைத்தான் நாடு மெச்சும் கலா அவள்தான் குலத்தின் பொன் விளக்கு நான் நல்லபடியா இல்லற நடத்துவதை பார்ப்பதுதாமா எங்களுக்கு எல்லாம் மகிழ்ச்சி கலா நீ படித்த பெண் உன் மனதை திடப்படித்து கொண்டால் எல்லாம் சரியாகிவிடு நேரே வீட்டுக்கு போ கணவன் காலையில விழுந்து மன்னிப்பு கேள் கொண்டவரது அன்பும் ஆதரவும் உனக்கு கட்டாயம் கிடைக்கும் நம்ம குடும்பத்துக்கே கெட்ட பேரை உண்டாக்கி படுகொடியில விழப்போன்னு என்ன காப்பாத்தின உங்களை நான் என்னைக்கு மறக்கவே மாட்டேன் நீங்க சொன்ன திருவாசகத்தை மனசுல பதிச்சு நான் இனிமே குடும்பம் நடத்துறேன் மரண்ணி, அண்ணா. போய் வாம்மா. அம்மா, காலனாக்குடுமா. லல்லி, நீயா. கலா, உம்மா டியர் கலா. நம்ப சங்கமல் எப்படி அம்மா இருக்குது? அண்ணா, நடக்குதா? லல்லி, உனக்கா இந்த கெனி வருணம். ஏன் கலாடுவிரே? என் மேல போபம்மா. காட்டன் என்ன அடிச்சு துரத்திட்டா நான் இப்ப எங்க போவேன் கட்டுக்கிறதுக்கு வேற துணி இல்ல சாப்பிடுறதுக்கு சாதம் இல்ல காப்பாத்துறதுக்கு கணவனம் இல்ல கலா உனக்கும் என் கேதி வரணுமா

கணவன் குடும்பம் வீடு வாசல் மாடு மனை எல்லாவற்றையும் உதிரை தள்ளிவிட்டு வெளியேறியும் என் வைராக்கியத்தை உன்னை கொண்ட பாவத்திற்காக கணவனுக்காக மனைவி உயிர் தியாகம் செய்தது அந்த காலம் மனைவிக்காக கணவன் உயிர் துறப்போது இந்த காலம் இனிமேல் யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் எதற்கும் துணிந்து விட்டான் இந்த கோதண்டம்

வானவிதிலே நின்று கொண்டு சப்த கண்ணிகைகள் என்னை அடிக்கின்றார்கள் நில்லுங்கள் இதோ வந்து விட்டேன் வனிதா மணிகாள் இந்த பாருங்க இனி உங்க பேச்ச மீறி நான் நடக்கவே மாட்டேன் உங்களுக்கு பணிவிட செய்கிறதா என்னுடைய கடமை என்ன மன்னிச்சிருங்க இல்லைன்னா நானும் உங்களோட இப்பவே உயிரை விட்டுறேன் சின்னையா நான் உயிரோடு இருக்கும்போது ஒரு நாள் கூட எங்கிட்ட அன்பா பேசாதேவ என்கூட கூட இப்ப உயிரை விட்டுட போறாளா முடியவே முடியாது நான் சென்று வருகிறேன் ஜெய ஆஞ்சனேயா

எழுது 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 இன்னும் ஒரே ஒரு தரம் என்னப்பா இப்படி நிரல்லுவாங்க எழுது அத்தை காலோடு புருஷ மனசு போனாம நடந்து மக ராசியாயிருமா ஐயோ சின்ன யாவுக்கு

தெரியா இன்னோட எல்லாம் சரியாயிடுதுங்க ஐயா கதா திருத்தி நம்ம பெரியமா கூட வீடு கதகலை தெரியலீங்களா இதுக்கெல்லாம் காரணம் நம்ம பார்வதி செஞ்ச பூஜா பலந்தாங்க நம்ம பார்வதிக்கும் சுந்தரத்துக்கும் நான் ரொம்ப கொடுமை செய்துட்டேன் அவங்க ரெண்டு பேரையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாதான் என் மனசுக்கு நிம்மதி ஏற்படும் அப்புறம் என் தாமசம் புற கொடுங்க எல்லாரையும் கூட்டுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போவோம் பார்வதி தெரியுமா உனக்கும் சுந்தரத்துக்கும் நான் பொறுக்க முடியாத கொடுமை செய்துட்டேன் இந்த பாலியல் மன்னிச்சுடுமா அப்படி எல்லாம் சொல்லாதீங்க செய்யற தவிர திருத்திக்கிறது தான் நல்லவங்க இயல்பு தம்பி சுந்தரம் நடந்ததெல்லாம் மறந்துட்டு வீட்டுக்கு புறப்படுங்க நல்லது சின்னம்மா பெரிய பார்வதி போல வீட்டுக்கு ஒரு பெண் இருந்தா செவரி போன குடும்பம் ஒண்ணு சேரும் அந்த வீட்டுல எல்லாம் நிறைஞ்சிருக்கும் ஆமா ஐயா எல்லாம் அம்பிகையின் திருவரும் அவள் வாக்கியம் நம்ம நம் எல்லோரையும் ஒண்ணு சேர்த்து வச்சிருக்கோம் எல்லா அந்த குருகன் செய்யல